பிறப்பும் இறப்பும் கடந்து நித்திய உண்மையை உணரும் ஒரு குருவின் வார்த்தைகள் இங்கு ஒலிக்கின்றன. தியானத்தின் நிசப்தத்திலிருந்து உதித்த ஞானத்தின் நிமிடங்கள். இது sivayogi ஐயாவின் ஆன்மீக ஒளிக்கதிர் உங்களுக்காக.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் விரிவா பேச போறோம். அது சூன்யம் அல்லது இன்மைங்கிற கருத்து. கேட்கறதுக்கு கொஞ்சம் சிக்கலா தோணலாம், ஆனா ரொம்ப சுவாரஸ்யமானது. இதுக்காக நாம எடுத்துக்கிட்ட மூலம் sivayogi அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல வெளியான சூன்யம், nothingness,sooniyam என்ற காணொளி. அதுல சொன்ன சில கருத்துக்களை அலச போறோம். நம்முடைய நோக்கம் என்னன்னா, அந்த பேச்சிலிருந்து முக்கியமான சாராம்சத்தை எடுத்து நாம வழக்கமா புரிஞ்சு வச்சிருக்கிற யதார்த்தத்துக்கு அப்பால எப்படி போறதுன்னு யோசிக்கிறது தான். நீங்க தயாரா? வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல சூன்யம் அப்படின்னு கேட்டதும் உங்க மனசுல என்ன வருது? அந்த காணொளியில பேசுறவர் சொல்ற மாதிரி பொதுவா நடுத்தர வர்க்க ஹிந்து குடும்பங்கள்ல இதை கேட்டா உடனே பில்லி சூன்யம் செய்வினை அப்படிதானே தோணுது.
ஆமா, 100க்கு 99% அப்படிதான் நினைக்கிறாங்கன்னு அவர் சொல்றாரு. அதுக்கு காரணம் நமக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்திருக்காங்க. இது நம்ம வளர்ந்த சூழல், சமூகம், கத்துக்கிட்ட முறைகளை பொறுத்தது. ஆனா அதே சமயம் கொஞ்சம் ஆழமா சிந்திக்கிறவங்க இல்ல வேற மாதிரி புரிதல் உள்ளவங்களுக்கு சூன்யம்னா ஒன்றுமில்லாத நிலை, இல்ல வெறுமை, இன்மைன்னு சொல்லலாம்.
இந்த வித்தியாசம் ஏன் வருது?
ஏன்னா நம்ம அறிவு பெரும்பாலும் அனுபவத்துல வர்றதில்ல. அதாவது கேள்வி ஞானம் இல்ல மத்தவங்க சொல்லி கொடுத்த தகவல்களா இருக்கு. அதனாலதான் இந்த வேறுபாடுன்னு அவர் சொல்றாரு.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் அந்த வீடியோல சொல்றார் பாருங்க.
ஓ, அந்த பஸ் ஸ்டாண்ட் உதாரணம் தானே?
அதேதான். பேருந்து நிலையத்துல ஒரு படிச்சவர் நிக்கிறார். அவருக்கு 62 நம்பர் பஸ் மட்டும்தான் சூரப்பட்டுக்கு போகும்னு தெரியும். அவர் அதை படிச்சிருக்காரு.
இல்ல யாரோ சொல்லியிருக்காங்க, அதனால அந்த பஸ்ஸுக்காகவே காத்துக்கிட்டு இருக்காரு.
ஆனா அவர் பக்கத்துல ஒருவேளை எழுத படிக்க தெரியாத ஒருத்தர்னு வச்சுக்குவோம். அவர் என்ன பண்றார்?
அவரு தயங்கவே இல்ல. பக்கத்துல இருக்கிறவங்கிட்ட, ஐயா சூரப்பட்டு போன எப்படி அப்படின்னு கேக்குறார். அப்போ அவங்க சொல்றாங்க, 62 போகும், ஆனா 62B, 65C, 142 இதெல்லாமும் அந்த வழியாதான் போகும்னு. உடனே இவர் என்ன பண்றார்? எது முதல்ல வருதோ அதுல ஏறி போயிடுறார்.
இதுல என்ன விஷயம்னா, எப்படி கத்துக்கிட்ட அறிவு சில சமயம் தடையா மாறுதுங்கிறது தான் இல்லையா?
ஆமா, அந்த படிச்சவர் எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு சின்ன அகங்காரத்தால கேட்க தயங்குறார். இல்லனா தான் படிச்சது மட்டும்தான் சரின்னு நம்புறார்.
சரி சரி.
இத வந்து அந்த பேச்சாளர் இன்னும் கொஞ்சம் விரிவா சொல்றார். இதே மாதிரிதான் மொழி ஒரு தடையா இருக்குங்கிறார்.
எப்படி?
அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது, சம்ஸ்கிருதம் தெரியாது, அவருக்கு எப்படி கடவுளை பத்தி புரியும் அப்படிங்கிற எண்ணம். ஜாதி ஒரு தடையா இருக்கு. அவர் வேற ஜாதி, அவர் சொல்ற ஆன்மீகம் சரியா இருக்குமா, இந்த மாதிரி பார்வை.
உணவு பழக்கம் கூடவா?
ஆமா. இவன் மாம்சம் சாப்பிடுறான், அதுவும் மாட்டுக்கறி, இவன் எப்படி கடவுளை பத்தி பேசலாம்? இப்படி நாமளே வகுத்து வச்சிருக்கிற முன்முடிவுகள் அதுதான் உண்மையான புரிதலுக்கு பெரிய தடைன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றார்.
இது சம்பந்தமா கவிஞர்கள், எழுத்தாளர்கள் பத்தியும் சொல்றாரு இல்லையா?
ஆமா, அது ஒரு சுவாரஸ்யமான கருத்து. அவங்க எழுதுறது பெரும்பாலும் கற்பனையா இருக்கலாம், நேரடி அனுபவமா இருக்கணும்னு அவசியம் இல்லைங்கிறார். உதாரணத்துக்கு, குளிர்கால காற்றே, நீ ஒரு பெண்ணின் கூந்தலில் கிருஷ்ணனாக வந்தாயே, கேட்க ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா, காவியமா இருக்கு.
ஆனா இது உண்மையா, அனுபவமா? இல்ல, இது வெறும் கற்பனை விளையாட்டுங்கிறார். அனுபவம் இல்லாத கற்பனை வந்து ரசிக்க வைக்கும், ஆனா அது யதார்த்தம் இல்ல.
சரி, புரியுது. அது மனசோட ஒரு விளையாட்டு.
அதேதான்.
சரி, அப்போ இந்த காணொளியின்படி சூன்யம்னா என்ன? இங்கதான் கொஞ்சம் ஆழமா போகுது விஷயம். அவர் கேட்கிறார், இந்த பிரபஞ்சம் உருவானதுக்கு காரணமா சொல்றாங்களே பெருவெடிப்பு, பிக் பேங், அது எங்க நடந்துச்சு? இப்போ இருக்கிற கோள்கள், நட்சத்திரங்கள், கேலக்சிகள் இதெல்லாம் எங்க மிதந்துகிட்டு இருக்கு? எல்லாமே ஒரு எல்லையே இல்லாத வெட்ட வெளியில தானே, எம்டி ஸ்பேஸ்ல தானே இருக்கு.
ஆமா, அந்த வெட்டவெளி தான் சூன்யம்னு பேச்சாளர் சொல்றார். சூன்யம்னா ஒன்றுமில்லாதது. அந்த ஒண்ணுமே இல்லாத வெறுமையான இடத்திலிருந்து தான் எல்லாமே உருவாச்சு. அந்த ஆதாரமான ஒன்றுமில்லாத தன்மை, அதுதான் கடவுள்னு ரொம்ப எளிமையா சொல்றாரு.
சிலர் கடவுளுக்கு GOD, generate, organise, டிஸ்ட்ராய்னு விரிவாக்கம் சொல்றாங்களே.
ஆமா, ஆனா பேச்சாளர் அத மறுக்கிறார். எப்படின்னா, கடவுளுங்கிறது உருவம் இல்லாத ஒன்றுமில்லாத நிலைன்னு வச்சுக்கிட்டா அதை எப்படி உருவாக்க ஜெனரேட் முடியும்?
சரி.
அதை எப்படி ஒரு குறிப்பிட்ட வடிவத்துல ஒழுங்குபடுத்த ஆர்கனைஸ் முடியும்?
அதை எப்படி அழிக்க டிஸ்ட்ராய் முடியும்? புரியுது.
அந்த சூனியத்திலிருந்து வேணா படைத்தல், காத்தல், அழித்தல் நடக்கலாம். ஆனா அது அந்த சூனியத்தை கட்டுப்படுத்தாது.
அதே, அது எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கலாம். ஆனா அதுக்குன்னு தனியா எந்த குணமும் இல்ல, உருவமும் இல்ல. ஒரு கை குழந்தை மாதிரி ரொம்ப சிம்பிள்னுங்கிறாரு.
யாருக்கு தேவையோ அவங்களுக்கு இருக்கு, தேவையில்லாதவங்களுக்கு இல்ல. ரொம்ப நேரடியான விளக்கம்.
ஆமா, அந்த ஒன்றும் இல்லாததுதான் எல்லாத்துக்கும் மூலம், எல்லாத்துக்கும் இடம் கொடுக்கற ஒரு களம். இது ஆச்சரியமா இருக்குல்ல? அது வெறும் வெறுமை இல்ல, அதுதான் முழுமை. எல்லா சாத்தியங்களும் அங்கிருந்து தான் வருதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
இந்த காணொளியில திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம், நேரடி அனுபவத்தோட முக்கியத்துவம். புத்தகம் படிக்கிறது, சொற்பொழிவு கேட்கறது, ஏன் நாம இப்ப பேசிட்டு இருக்கிற இந்த உரையாடல் கூட, இதெல்லாம் தகவல்கள் தான்.
அறிவை வளர்க்கலாம்.
ஆனா உண்மையான ஞானம், உண்மையான புரிதல்ங்கிறது அனுபவத்துல தான் வருமா. புத்தரை பத்தி கூட ஒரு வித்தியாசமான பார்வை வைக்கிறார் பாருங்க.
ஆமா, புத்தர் செஞ்சதெல்லாம் சரின்னு சொல்ல முடியாது. குடும்பத்தை விட்டு போனது தப்புன்னு அவரே உணர்ந்தார். ஆனா மனைவி ஏத்துக்கல. அந்த மாதிரி ஒரு கோணம் சொல்றார்.
ஆனா அவர் செஞ்சது சரியா தப்பாங்கிறத விட,
அதை விட முக்கியம், புத்தர் ஒரு உயர்வான அனுபவத்தை அடைஞ்சார். அதுதான் அவரை மத்தவங்களிலிருந்து வேறுபடுத்துது.
ஆமா, அந்த ஒப்பீடு நல்லா இருக்கு. புத்தர் காலத்துல 3D படம் இல்ல, ஃபோன் இல்ல.
நாம இன்னைக்கு இவ்ளோ வசதியோட இருக்கோம். ஆனா நாம அடையாத ஏதோ ஒண்ணு, அந்த உயர்வான அனுபவத்தை புத்தர் அடைஞ்சார்.
அப்போ இது வசதிகள் இருக்கிற வித்தியாசம் இல்ல.
இல்லவே இல்ல. இது புரிதல்ல, அனுபவத்துல இருக்கிற வேறுபாடுன்னு சொல்றார். அந்த அனுபவம் தான் மேட்டர்.
அப்போ அந்த அனுபவத்தை அடைய வழி என்ன? யோக பயிற்சிகள்னு சொல்றாரா?
ஆமா, குறிப்பா பதஞ்சலி யோக சூத்திரத்திலிருந்து சொல்றார். சித்த விருத்தி நிரோதக, அதாவது மனசுல ஓடுற எண்ண அலைகளை நிறுத்துறது, சும்மா இருக்கிறது.
சும்மா இருக்கிறது.
அதுதான் யோகத்தோட அடிப்படை. அந்த சூன்ய நிலையை உணர கடவுளை அறிய முதல் படிங்கிறார்.
இந்த அனுபவத்தை விளக்க ஒரு கதை கூட சொல்றார், முல்லா கதை.
ஆமா ஆமா, முல்லாவும் மனைவியும் சினிமா பார்க்க போறாங்க. படத்துல ஹீரோ ஹீரோயின் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அத பார்த்துட்டு முல்லா மனைவி சொல்றாங்க, பாருங்க அவங்க எவ்ளோ ஹாப்பியா இருக்காங்க, நீங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போடுறீங்க.
அதுக்கு முல்லா என்ன சொன்னார்?
முல்லா சொன்னாரா, அதே ஹீரோயினோட நான் நடிச்சிருந்தா நானும் நல்லா தான் சந்தோஷமா நடிச்சிருப்பேன்.
அதாவது ஸ்கிரீன்ல பார்க்கறது நடிப்பு, நிஜம் வேற.
அதே மாதிரி புத்தகம் படிக்கிறதும் கேக்குறதும் வேற, அனுபவத்துல உணர்றது வேற. அனுபவப்பட்டவர் பேசுறதுக்கும் படிச்சு பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்றாரு.
ரொம்ப சரி.
அதே சமயம் சில கடுமையான விமர்சனங்களையும் வைக்கிறார் இல்லையா?
ஓ, நிச்சயமா.
குறிப்பா மத சடங்குகள், உருவ வழிபாடு, சின்னங்கள் மேல ரொம்ப அதிக கவனம் செலுத்துறத கடுமையா விமர்சிக்கிறார்.
கல்லுக்கு சிலைக்கு பாலாபிஷேகம், தேன் அபிஷேகம்.
ஆமா, பல லிட்டர் கணக்குல செய்றாங்க. ஆனா ஒரு சக மனுஷனை ஜாதி, மதம் இல்ல பழக்கம் பிடிக்கலன்னு சொல்லி உள்ளேயே விட மாட்டேங்கிறாங்க.
கல்லுக்கு கொடுக்கிற மரியாதை உயிருள்ள மனுஷனுக்கு இல்லைன்னு சொல்றாரு.
ஆமா, சில சமயம் கோயில்ல மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ளேயே கூட தட்டு டம்ளர்ல வித்தியாசம் பாக்குறாங்கன்னு வருத்தப்படுறாரு. இந்த மனநிலை இருந்தா எப்படி அந்த எல்லாரையும் உள்ளடக்கிய சூன்யத்தை புரிஞ்சுக்க முடியும்னு கேக்குறாரு.
இது பெரிய கேள்விதான்.
அதே போல ஆன்மீகத்தை வியாபாரமா மாத்துற குருமார்கள் பத்தியும் எச்சரிக்கிறார்.
யார் கேள்வி கேட்க அனுமதிக்கலையோ.
ஆமா, யார் தன்னை சுத்தி ஒரு பெரிய பிம்பத்தை, ஆடம்பரத்தை உருவாக்கிக்கிறாங்களோ, யார் குறிப்பிட்ட உடை பாவனை மூலமா தன்னை உயர்ந்தவரா காட்டிக்கிறாங்களோ அவங்க கிட்ட கவனமா இருக்கணும்னு சொல்றாரு.
உண்மையான ஞானிகள் ரமணர் மாதிரி ரொம்ப எளிமையா இருந்தாங்கன்னு சொல்றாரு.
ஆமா, அவங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டம், விளம்பரம் தேவையில்ல. அதனால யாராவது குருன்னு சொல்லிட்டு வந்தா தைரியமா கேளுங்க என்கிறார்.
என்னன்னு கேட்க சொல்றார்?
முட்டாளே, உனக்கு கடவுள தெரியுமா? தெரிஞ்சா நேரடியா சொல்லு. ஏன் இப்படி சுத்தி வளைச்சு ஏமாத்துற? இது கொஞ்சம் ஹார்ஷான வார்த்தை தான். ஆனா அந்த உண்மையை அறியிற ஆர்வத்துல கேட்க சொல்றார்.
சிவவாக்கிய பாடலையும் சொல்றார்.
ஆமா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் நுள்ளிருக்கையில். அதாவது கடவுள் நமக்குள்ளேயே இருக்கும்போது வெளியில நட்டு வச்ச கல் எப்படி பேசும்? உண்மைய உணர்ந்தவங்க எளிமையா இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வெளிவேஷம் தேவையில்லைங்கிறார்.
இது ரொம்ப முக்கியமான இடத்துக்கு வருது. சூன்யத்தை அடையணும்னா நாமளே ஞான சூன்யமாக மாறணும்னு சொல்றாரு.
ஆமா, கேட்ட உடனே திட்டுற மாதிரி தோணும். ஆனா அவர் சொல்றார், இது திட்டு இல்ல, இது ஒரு நிலை. ஞானம் வந்து சூன்ய வடிவில் இருக்கு.
அதாவது
நம்ம நான்கிற அகங்காரம், நம்ம முன்முடிவுகள், பிடிச்சது பிடிக்காதது எல்லாத்தையும் கைவிடணும். அப்படி நாமளே ஒன்றுமில்லாமல் ஆனால்தான் அந்த ஒன்றுமில்லாத பரம்பொருளை, அந்த சூன்யத்தை உணர முடியும்.
இத அன்றாட வாழ்க்கையோட எப்படி இணைக்கிறார்?
அதுக்கு அவர் சொல்ற உதாரணம் ரொம்ப யதார்த்தமா இருக்கு. சின்ன வயசுல பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு மஞ்ச பையில பணம் கிடைச்சிருக்கும்.
ஓ, ஓ, ஆமா.
அந்த அனுபவத்தால அதுக்கப்புறம் எங்க மஞ்சப்பைய பார்த்தாலும் அதுல பணம் இருக்குமோன்னு ஒரு தேடல்.
இல்லாட்டி ரோட்ல கிடந்த சிகரெட் பெட்டியில 10 ரூபாய் கிடைச்சதுக்காக.
ஆமா, அதுக்கப்புறம் பாக்குற எல்லா சிகரெட் பெட்டியும் புரட்டி பாக்குறது.
புரியுது. நம்ம கடந்த கால அனுபவமே ஒரு கண்ணாடியா மாறிடுது. அந்த கண்ணாடியோட நிறத்தை பொறுத்து தான் உலகத்தை பார்க்கறோம்.
சரிதான். இதுவும் ஒரு விதமான அகங்காரம்தான். எனக்கு இப்படிதான் தெரியும், இது இப்படிதான் இருக்குங்கிற பிடிப்பு. இது உண்மைய உள்ளபடி பார்க்க விடாம தடுக்குது.
இந்த பற்றுகளை விட்டால்தான் கடவுளை, அந்த சூன்ய நிலையை அடைய முடியும்.
அதுக்கு திருமூலர் சொல்லதா ஒரு பாடல் சொல்றார் பாருங்க, ரொம்ப ஆழமானது. கோள் ஒன்று பற்றின் கூடா பறவைகள். கையில கோள் அதிகாரம் பற்று இருந்தா சுதந்திரமான பறவைங்க கிட்ட வராது. நூல் ஒன்று பற்றின் நுனி ஏற மாட்டாதார். வெறும் சாஸ்திரங்கிற நூலை மட்டும் புடிச்சுக்கிட்டு இருந்தா ஞானத்தோட உச்சிக்கு போக முடியாது, அனுபவம் வேணும்.
சரி.
பால் ஒன்று பற்றின் பண்பின் பயன் கெடும். ஆண் பெண் அப்படிங்கிற பால் பேதத்தை பாகுபாட பிடிச்சுக்கிட்டு இருந்தா மனித பண்போட பயன் இல்லாம போயிடும்.
ஓஹோ.
மால் ஒன்று பற்றின் மயங்குகின்றாரே. மால்னா மயக்கம், இல்ல ஒரு குறிப்பிட்ட வரையறை. ஏதோ ஒரு வரையறையை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டா அதுலயே மயங்கி கிடப்பாங்க, உண்மைய பார்க்க மாட்டாங்க.
ஆக இந்த பேச்சோட மொத்த சாராம்சம் என்னன்னா, இந்த எல்லா பற்றுகளையும் வரையறைகளையும் தாண்டி சுதந்திரமாகவும் சந்தோஷமாகவும் வாழணும்.
ஆமா, எந்த சடங்கிலேயோ கட்டுப்பாடுலயோ குருமார்களோட தோற்றத்திலயும் மயங்கிடாம உண்மைய நாமே தேடணும். நமக்குள் எழும் கேள்விகளுக்கு நேர்மையா விட தேடணும்.
கடைசியா இந்த உண்மை புரிஞ்சா, அனுபவம் கிடைச்சா
இயல்பாவே யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற எண்ணம் வரணும்னு அவர் சொல்றார். தனக்கு கிடைச்ச இந்த தெளிவு, அமைதி, சந்தோஷம் மத்தவங்களுக்கும் கிடைக்கணும்னு நினைக்கிற ஒரு பரந்த மனப்பான்மை, அதுதான் உண்மையான ஆன்மீக வளர்ச்சியோட அடையாளம் என்கிறார்.
அப்போ இந்த விரிவான அலசல்ல இருந்து நாம் எடுத்துக்க வேண்டிய முக்கிய சிந்தனைகள்: சூன்யங்கிறது வெறும் ஒன்றுமில்லாத நிலை இல்ல, அதுதான் பிரபஞ்சத்தோட அடிப்படை யதார்த்தம், எல்லாத்துக்கும் மூலம்.
ஆமாம், வெறும் அறிவை விட நேரடி அனுபவமே முக்கியம். அதுக்கு யோகம், தியானம் மாதிரி உள்நோக்கிய பயணங்கள் உதவலாம்.
அதே சமயம் மத சடங்குகள், வெளிவேஷம், குருமார்களோட தோற்றங்களை சிக்கிக் கொள்ளாம உண்மையை நாமே தேடணும், தைரியமா கேள்வி கேட்கணும்.
நம்ம அகங்காரத்தையும் முன்முடிவுகளையும் விட்டுட்டு எளிமையா உண்மையா அணுகணும்.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. இந்த காணொளியில பேசுதவர் கடவுளை சூன்யம் அப்படின்னு சொல்றார்.
அதே நேரம் சித்தர்கள் கடவுள நாதம், அடிப்படை ஒளி அதிர்வு அப்படின்னும் பாடியிருக்கிறதா சொல்றார். சிவவாக்கியர் நாதன் உள்ளிருக்கையில் என்கிறார். மாணிக்கவாசகர் நாதன் தாழ் வாழ்க என்கிறார்.
ஆமா, பேச்சாளர் சொல்றார், சூன்யம் என்பதும் சரிதான், நாதம் என்பதும் சரிதான். ஆனா அனுபவம் இல்லாம இதை இணைச்சு பார்க்க முடியாதுன்னு சொல்றாரு.
இது ஒரு மாதிரி முரண்பாடா தோணுது இல்லையா? எப்படி ஒண்ணுமே இல்லாத முழுமையான வெறுமையும் சூன்யம், அதே சமயம் எல்லையற்ற ஒரு அதிர்வும் ஒளியும் நாதமும் ஒரே யதார்த்தமா இருக்க முடியும்?
ஒருவேளை இந்த முரண்பாட்டை தர்க்கத்தால புரிஞ்சுக்கிறத விட அனுபவத்துல உணர்றதுதான் யதார்த்தத்தோட உண்மையான தன்மைய புரிஞ்சுக்கிற வழியோ?
அந்த ஆழமான அமைதிக்கும் சூன்யம், பிரபஞ்சத்தோட அந்த அடிப்படை அதிர்வுக்கும் நாதம், இதுக்குள்ள தொடர்பு என்னவா இருக்கும்? இத பற்றி நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
தெய்வீக உணர்வில் கலந்து ஒவ்வொரு நொடியும் உங்கள் உள்ளத்தை தூண்டும் இந்த பேச்சுகள் தொடரும். சப்ஸ்கிரைப் செய்யவும் பகிரவும். நீங்கள் மட்டுமல்ல, மற்றவர்களும் இந்த ஒளியில் நனைவார்கள்.